Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, நம்ம பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல இன்னைக்கு வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, மீட்டிங் போட்டு. அங்க தமிழர்களுடைய கலை சிற்பங்கள் குறித்து இன்னும் பல தமிழர்களுடைய வரலாற்று சிறப்புகள் குறித்து பேசிட்டு இருக்காரு. அது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த நாடகத்தை போட்டிருக்காரு. எங்க போறாரோ அங்க என்ன பண்ணுவாரு, அதற்கான வேஷத்தை போட்டுக்குவார், ட்ரெஸ்ஸை மாத்திக்குவாரு. உடனே அந்த மொழியில இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்குவாரு. உடனே அங்க போய் வேஷம் போடுவார். அதுல உண்மை இருக்கணும்ல. உணர்வு இருக்கிறது என்பது உன்னுடைய பேச்சில காட்டுற உணர்வுன்றது நடிப்பு, அது ஒரு நாடகம். ஏன் நாடகம்னு சொல்றோம்னா, இந்த தமிழ் தமிழ்நாடுன்னு கங்கை கொண்ட சோழபுரத்துல இருந்து நீங்க சுத்தி வரக்கூடிய அப்படியே அந்த காலத்துல இப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னு நீ பேசாத, பேசுவதற்கான தகுதி உனக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? எதற்காக நரேந்திர modi யை நம்ம எதிர்த்து சொல்றோம்னா, கீழடி கீழடியினுடைய அகழ்வாராய்ச்சி, அந்த அகழ்வாராய்ச்சியினுடைய அதிகாரியாக இருந்த அமர்நாத் அவருக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்தீங்க? ஏன் உனக்கு என்ன ஆச்சு? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல ஆசிய கண்டத்திலேயே இரும்பு போன்ற பொருள்களை பயன்படுத்தியது தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் நாகரிகத்தினுடைய முதிர்ச்சி நிலைமை வெளியில தெரிஞ்சுது. அதை அவர் ஆய்வின் மூலமாக சொல்றார். அங்க கண்டெடுத்த பொருள்களை சொல்றார். எல்லாம் அவர் வந்து வடமாநிலத்தை சேர்ந்தவர், ஆனா உண்மையானவர், ஒரு நேர்மையானவர். அவர் வந்து கண்டுபிடிச்சு அதெல்லாம் சொல்லி இது பண்ணி வச்சா நீ அதை மாத்தி எழுதுன்னு ஒருத்தன் சொல்றான் யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து. நரேந்திர modi என்ன இப்ப வந்து சோழர்கள் கதையெல்லாம் பேசுறிய, இப்ப எங்க போய் தொலைஞ்ச? நாங்கெல்லாம் கண்டிச்சோம்ல, எங்க எம்பிகள்லாம் கூட கண்டிச்சாங்கல்ல. அப்ப அமர்நாத் முடியாதுன்னாரு. நான் உண்மைக்கு மாறாக செய்ய மாட்டேன், இந்த வரலாற்று பதிவுகள் என்பது தமிழர்களுக்கு உரியதுன்னு அவர் சொல்றார். திராவிட தமிழ் நாகரிகங்கள் அத அவர் மாத்த முடியாதுன்னு ஏன் டிரான்ஸ்பர் பண்ண? உனக்கு வேண்டி ஒரு ஆளை கொண்டாந்து போட்டேன். ஆனா அவர் அதுக்கப்புறம் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகள்ல மீண்டும் ஒரு முறை இவர் கோர்ட்ல போட்டு திரும்ப இங்கே வந்து வந்துட்டு மிக தெளிவாக தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். இவ்வளவும் வந்தாலும் கூட இன்னமும் கூட இந்த modi கவர்மெண்ட் தமிழ்நாட்டிற்கு இருக்கிற அந்த தொல்பொருள் நிலையினுடைய உண்மையை, சரித்திர உண்மையை, ஆதாரத்தை ஏன் வெளியிடல, அங்கீகரிக்கப்படலைன்றதுக்கு முதல்ல modi பதில் சொல்லிட்டார். இங்க வந்து சும்மா அந்த நாடக வேஷம் போடுற மாதிரி நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன், உடனே உள்ள போய் அந்த சிலையை நான் கும்பிட்டேன், அதுலயே உழுந்து புரண்டேன், இதெல்லாம் வந்து சும்மா எங்க மக்கள் ஏமாற மாட்டாங்க. தமிழ் மொழியை, தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்குறது இல்லை. செத்து போன சமஸ்கிருதத்திற்கு வெறும் இருபத்தி நாலாயிரம் பேர் பேசிக்கிட்டு இருக்க சமஸ்கிருதத்திற்கு எத்தனை கோடி பல லட்சம் கோடியை ஒதுக்குற, அதுக்கு ஒரு மூணு சமஸ்கிருத பல்கலைக்கழகமா, மொத்தமே இருபத்தி நாலாயிரம் பேர் தான் அதுல இருக்கான். பல கோடி பேர் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் மட்டும் உலகம் முழுவதுமே தமிழ் இருக்கு, தமிழர்கள் இருக்கிறார்கள். அந்த தமிழ் வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ். எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞரால் அன்றைக்கு தலைவர் கலைஞருக்கு துணையாக திருமதி சோனியா காந்தி அம்மையார் அவர்களும் இருந்தாங்க. அந்த நிலையில் இன்றைக்கு நாம வந்து அதை தெளிவாக கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழின்னு ஆக்கி உலகத்துக்கே இருக்கு. செம்மொழியினுடைய வளர்ச்சிக்கு என்ன பார்த்தா இருபத்தி நாலு கோடியா. இப்படி தமிழ் மொழியை அழித்து தமிழ் நாகரிக பண்பாட்டை பற்றி சிதைத்து விட்டு இங்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வேட்டி கட்டிக்க வேண்டியது, சட்டை போட்டுக்க வேண்டியது, டான்ஸ் ஆட வேண்டியது, இந்த மாதிரியான நடிகர்கள் நாடகங்கள் என்பதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. இவரை மாதிரியே செந்தாமரன் ஒரு நடிகர் இருந்தார், அவர் இறந்துட்டார் இப்ப. அந்த நடிகர் செந்தாமரன் இருந்தா அப்படியே modi வேஷத்தை போட்டு நாங்களே ஒரு படம் எடுத்திருப்போம்.
ஆமா.
இந்த நபர்களுடைய கேவலம் வந்து ஆஹ் ஆட்சியில் இருந்து கொண்டு ஆடுகின்ற ஆட்டத்தை வெளியில கொண்டு வந்திருக்கலாம். அதுதான் நடக்க போகுது. இப்ப modi செய்யறதெல்லாம் தயவு செய்து எல்லாரும் ரசிச்சு பாருங்க, நல்லா நடிப்பார், உண்மை கிடையாது.
ஆஹ் ஆனா நேற்று தூத்துக்குடியில பேசும்போது தமிழ்நாட்டுக்கு நாங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல செய்ததை விட மூணு மடங்கு அதிக அதிக நிதி கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காரு. பதினோரு ஆண்டுகள்ல பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்துருக்குறோம்னு சொல்றாரு. ஆனா நீங்க இவ்வளவு தூரம் அவரை பத்தி குறை சொல்றீங்களா?
அடாடாடா, அதுலயே நம்மளை வந்து ஏமாத்துறது எப்படி தெரியுமா? முதல்ல எய்ம்ஸ்னு ஒரு கல்லூரியை, எய்ம்ஸ் கல்லூரி மருத்துவக் கல்லூரியை மதுரையில அடிக்கல் போட்டார். அதே நேரத்துல உன்னுடைய ஆட்சி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கவர்மெண்ட் இருக்கிற இடத்தெல்லாம் கூட அடிக்கல் போட்டீங்க. அங்கெல்லாம் கட்டி திறந்து நீ நடத்துற ஆஸ்பத்திரியை. ஆனா அதை கூட நிர்வாகம் தெரியாத நடத்துறாங்க, அந்த மக்கள் பாவம் பாதிக்கப்பட்டாங்க. இங்க கட்ட கூட இல்லை, காம்பவுண்ட் வாலை போட்டுட்டு ஓ நாங்க அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம்னு பொய் பித்தலாட்டம் பண்ணி திரிஞ்ச. இப்ப கூட இன்னும் முழுமையாக முடிக்கல. எதுக்காக இதை சொல்றோம்னா, பதினோருனா இப்ப மாநில அரசு திறக்கிற கல்லூரிகள், இன்னும் தனியார் கல்லூரிகள், நாங்க பர்மிஷன் கொடுத்தோம், நாங்க அதை கொடுத்தோம், இந்த மாதிரி ஒரு பெரிய இது சின்ன விஷயத்தை சாதாரண இதை கூட தன்னை பெருசா காட்டிக்கிட்டு இதெல்லாம் வந்து சொல்லுவது பொய். இது வந்து வடிகட்டிய பொய். நீ பதினோரு கல்லூரி முதல்ல லிஸ்ட்டை கொடு, அந்த லிஸ்ட் படி நாங்க சொல்றோம் அது எப்படி வந்ததுன்னு. modiயுடைய பொய்யை தூக்கி ஓரமா தூரம் கட்டிட்டு, அதனால அவருடைய செயல்களில வந்து நம்ம எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா இவரு எடப்பாடி palanisamy தானே சொல்றாரு, நாங்க பதினோரு பல்கலைக்கழகம் பல் மருத்துவக் கல்லூரிகள் வாங்கினோம், ஆஹ் modi கூட அவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு அவரு தான் சொல்றாரு.
எடப்பாடி palanisamy எல்லாம் எடப்பாடி palanisamy சொல்றாருன்னா ஏன் சொல்ல மாட்டாரு? இப்ப எடப்பாடி palanisamy எல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். மூணு வேளாண்மை சட்டத்துக்கு கையெழுத்த போட்டு கையை தூக்குனீங்க, அதனால நிறைவேறி நானூறு விவசாயிகள் செத்தாங்க. modi எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிற ஆள் தானே நீ.
இன்னைக்கு அதே மாதிரி குடிய அந்த இந்த சட்டம் இருக்குல்ல, குடியுரிமை குடியுரிமை சட்டத்துக்கு போட்டு சிறுபான்மை மக்களையும் அயல்நாட்டு மக்கள் சொல்லி அநியாயத்தை உருவாக்குவதற்கு இந்த எடப்பாடி தான் ஒரு காரணம்.
ஆமா.
அதுக்கு மேல என்ன தெரியுமா, உதய் மின் திட்டம். உதய மின் திட்டத்துல இந்த எடப்பாடியும் எடப்பாடியினுடைய வேலுமணியும் ரெண்டு பேரும் போய் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுக்கு ஓகே பண்ணாங்க. அப்படி ஓகே பண்ணதன் காரணமா தான் நாலாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இன்னைக்கு பதினாலாயிரம் ரூபாய் கட்டக்கூடிய நிலைமைக்கு உயர்ந்தது. உதய மின் திட்டம் என்பது நரேந்திர modi யின் திட்டம். இப்படி அந்த மாதிரி யூனியன் கவர்மெண்ட் எது சொன்னாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டு நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிற இந்த எடப்பாடி பதினொன்று கல்லூரியை முதல்ல சொல்ல முடியுமா? நீ எதை எதை எப்படி சொல்ற? ஏற்கனவே இருந்த அந்த கல்லூரிகளுடைய நிலைகள் எப்படி இருந்தது, அதனுடைய துவக்கம் என்ன எங்களுக்கு தெரியும். நீ தமிழ்நாட்டு மக்களை நீ எதுவுமே செய்யல, கையை கட்டிக்கின்னு உக்காந்துருந்த. பதிமூணு பேரை சுட்டு கொல்றான் தூத்துக்குடியில. என்ன என் முதலமைச்சர் கேட்டா நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். கேவலமான ஒரு முதலமைச்சர் நீ. அங்க இருக்கிற அனில் அம்பானிக்கும் அந்த நீரவ் modi போன்ற பணக்காரர்களுக்கும் கார்பரேட் கம்பெனிக்கும் கை கட்டிக்கிட்டு நின்ன ஆளு நீ. தமிழ்நாட்டை விற்றவன் நீ. அது இந்திய துணைக்கண்டத்தை கார்பரேட்டுகளுக்கு விற்கிறது. ரெண்டு பேருமே விற்பனையாளர்கள். அதனால சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை.
ம். தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, முதல்வர் ஏன் அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுக்கல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
தமிழ் இம்சை, அந்த இம்சைக்கு நான் ஒண்ணு சொல்றேன், நீங்களாம் ஏமா படிச்ச படிச்சிய ஏதாவது ஒரு விவரமாவது ஒரு புத்தியாவது இருக்கா? சிந்திக்கிறியா? எதை வேணாலும் கேட்கலாம். நாலு பேர் அங்க பார்த்துட்டான் வேடிக்கை பார்த்தானா உடனே தை தைன்னு ஆடுறதா? அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை? எங்க தலைவர் யார் தெரியுமா? மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய மக்கள் தலைவர். இன்னைக்கு உன் நாடு, உன் நாடுன்னா எது? யூபி. உன்னுடைய யூபியும் குஜராத்திலையும் போய் நின்றுட்டு பீகார்லயும் இருந்துட்டு வந்து தொலை, அப்ப தெரியும். உன் யூபி கவர்மெண்டினுடைய ஆஸ்பத்திரி கிடையாது தமிழ்நாட்டில். எல்லாம் அற்புதமான அரசு மருத்துவமனைகள். என்னுடைய அன்பு சகோதரர் மாசு அவர்கள் நம்முடைய தலைவருடைய
இன்னைக்கு கூட நான் காலையில ஜிஹெச் போயிட்டு வந்தாங்கண்ணா.
ஆஹ்
ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்தேன். உண்மையிலேயே பார்க்க அந்த அந்த மெடிக்கல் ஸ்மெல்லு வரும் இல்லைங்களா மருத்துவமனைக்குள்ள போனா, அந்த ஸ்மெல் கூட கொஞ்சம் கூட இல்லை. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, தனியார் மருத்துவமனை மாதிரி இவ்வளவு சுத்தமா இருக்கே அப்படின்ட்டு. நீட்டா இருந்தது அந்த ரூமு.
ஆகவும் அதை வந்து நிர்வாக ரீதியாக உயர் டாக்டர்களையும் மருத்துவர்களையும் மற்ற அதிகாரிகளையும் மேல இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் மற்றும் உள்ளவர்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு புறம். அதே நேரத்துல மருந்துகள், ஏழை எளிய மக்களுக்கான மருந்துகள், அதே போல உயர்வகை ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தது நம்ம அரசு. நடுத்தர குடும்பமும் ஏழை மக்களும் அங்க போறாங்க. தமிழ் இம்ச இதை கேட்டுக்க, உனக்கு ஏதாவது புத்தி இருக்குதான்னு முதல்ல அப்புறம் பாரு, படிச்சு தொலைச்ச உன்னை போய் டாக்டர் ஆகினார் பாரு எங்க தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா அட ஏமா நீ இப்படி உளறன்னு இருப்பார். ஏன் தெரியுங்களா? நம்முடைய தலைவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு வரும்பொழுது ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஜிஹெச். ஆயிரக்கணக்கான ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து மக்கள் இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிற அந்த சிகிச்சையில கொஞ்சம் பாதிப்பு வரும். மருத்துவமனையை பாதுகாப்பு ரீதியாக காவலர்கள் நிறைவார்கள். அது இயற்கையான அது ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்ட திட்டத்திற்கு முதல்வருக்குன்னு அந்த இதெல்லாம் செய்வாங்க. செய்யும் பொழுது மக்களுடைய பாதிப்பு இருக்குல்ல, அந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இன்னும் கூட எங்க தலைவர் நினைச்சாருன்னா அங்கேயே கூட உள்ள வந்து உக்காந்துக்கிட்டு இன்னைக்கு யார் யார் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த டாக்டர்ஸ் நேரடியா கூட வர வைக்க முடியும். ஆனாலும் ஏன் தெரியுமா செய்யல தமிழிம்ச? மக்களுக்கு சொல்ல கூடாது. நம்ம மக்கள் அவங்க நல்லா இருக்கணும், குழந்தைகள் எல்லாரும். உன் ஆட்சின்னு வச்சுக்கிட்டியா, உன் யோகி இருக்கான் பாரு, அப்படியே உங்க யோகியை வச்சுக்கிட்டு ஆட போய் டான்ஸ் ஆட. ஏன் நீ அவன் யோகிட்ட சொல்லி அங்கேயே போய் தொலைய வேண்டியதானே? நீ டாக்டர் தானே. அந்த யோகி என்ன பண்ணி ஆக்சிஜன் சிலிண்டர் கூட வைக்கல மருத்துவமனையில. அதனால அறுபது குழந்தைகள் செத்து போச்சு, அறுபது குழந்தைகள் செத்து போச்சு.
குழந்தை
அவ்வளவு யோகியத அம்சமா இருக்குது உன் லட்சணமும் உன் கட்சியும் உன் ஆட்சியும். நீ எங்க தலைவரை பார்த்து கேட்கிறியா? எல்லா மக்களுக்கும் நல்லது செய்கின்ற மகத்தான தலைவர். தான் உழைச்சு உழைச்சி ஓய்வே இல்லாமல் இருந்ததுனால இன்னைக்கு ஓய்வு எடுக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு வந்திருக்கிறது. அதே நேரத்துல
அப்பயும் ஓய்வு எடுக்கல, மருத்துவமனையிலயும் வேலை பாக்குறாரு.
தன்னுடைய கடமையை செய்துகிட்டு இருக்கிறார். அதே நேரத்துல அவர் வந்து மருத்துவமனையில உட்கார்ந்து கடமை செய்கிறார். வாங்க செட்டு இருக்காங்கல்ல, அப்படியே கூட்டணி சேர்ந்து மக்களை குதிக்கிறீங்களே. எடப்பாடி பதிமூணு பேரை தூத்துக்குடியில சுட்டு கொன்னா என்ன என் முதலமைச்சர் செய்யறாருன்னு கேட்டா, நான் டிவியை பார்த்துதான் எனக்கு காலையில தான் தெரியும்னு சொன்ன கேவலமான இழிவான ஒரு ஆள் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு உனக்கு பேச்சு ஒரு பேச்சு வேற. இதுல அப்படியே பெரிய நடிப்பு நாடகம் நடிக்கிறீங்களா? இனிமேல் நாம் சொல்வது இந்த பெருமைக்கு விளம்பரத்துக்கு வேணா என்ன செய்யலாம், உன் கட்சியில எவனாவது பதவி கொடுப்பான், இன்னும் தூக்கி ஏதாவது கொடுப்பான்னு அலையிறங்க, அலைஞ்சு தொலைங்க, நாசமா எப்படியாவது போங்க. ஆனால் எங்க தலைவரை பற்றி குறை சொல்வதை நிறுத்து, அது தவறு. நரேந்திர மோடியினுடைய சகோதரன் பிரைம் மினிஸ்டருடைய பிரதரு நம்ம அப்போலோல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து போனோம், தெரியுமா?
ராஜ்நாத் சிங்கினுடைய மனைவி அவங்க தனியார் மருத்துவமனைக்கு சென்னைக்கு வந்துட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து போனது தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த வாஜ்பாய் அவரு ட்ரீட்மெண்ட்டுக்காக யூஎஸ்ஏ போயிட்டு வந்தது தெரியுமா? ஏன் எல்லாம் அரசு மருத்துவமனையில செஞ்சு வேண்டியதானே போய் ஆட பெருசா கிழிக்கல. உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டு நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு பேச கத்துக்குங்க. சும்மா வந்து நாலு பேர் பேசலாம் போலான்னு விளம்பரத்துக்கு அலையிறது தமிழ் எம்சியின் வேலையாயிடுச்சு. நம்ம வன்மையா கண்டிக்கிறோம்.
சரிங்க, நன்றி, வணக்கங்க.
வணக்கம், நன்றி.
ம்.